நூறு வெண்புறாக்களின் வடிவில் tiruvannamalai யினுடைய சன்னதி தெரு இல்லத்திற்கு எதிரே அந்த தேரடி மண்டபத்தினுடைய சுவரிலே அமர்ந்து பகவான் yogi ramsuratkumar கூற அந்த அற்புதமான காட்சியை ராதாகிருஷ்ணஜி கண்டு மலைத்து போய் இரு கைகளாலும் வணங்கிவிட்டு சென்றிருக்கின்றார். அடுத்த நிமிடம் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் ஓம் என்று யோகி இப்படி கையை அசைக்க அந்த நூறு வெண்புறாக்களும் அடுத்த ஒரு நிமிடத்தில் வந்த இடம் தெரியாமல் சுவடு தெரியாமல் எல்லாம் பறந்து மறைந்து விட்டன. அப்படி ஆச்சரியப்பட்டு போய் ராதாகிருஷ்ணன்ஜி நிற்கின்றார். மகா அவதார் பாபா யோகி அதன் மீது அந்த வரிகளின் மீது வைத்த நம்பிக்கை, அவருடைய நம்பிக்கை ஏனென்றால் ஒரு மகாவதார பாபாவுடைய அந்த வாக்கின் மீது அந்த வார்த்தையின் மீது அவர் வைத்திருக்கின்ற நூறு சதவிகித நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோடு வேண்டிய மறுகணம் நாம் எதிர்பார்த்த வடிவத்தில் இல்லாவிடாலும் ஏதோ ஒரு வடிவத்திலே வந்து தன் இருப்பை மகாவதார் பாபா tiruvannamalai யிலே புலப்படுத்தி இருக்கின்றார். இந்த ஒரு அரிய காட்சி ராதாகிருஷ்ணன்ஜி அவர்கள் என்னோடு மிகவும் பகிர்ந்து கொண்டார். எனவே யோகி